செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கும் டிவினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025 வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். மகம், பூரம், உத்திரம் உண்ணாத பாதத்திலே பிறந்த சிம்மராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்க குரு பகவான் இந்த வருடம் 2025 மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருகிறார். ஆகவே இந்த வருடம் மே 14ஆம் தேதிக்கு பிறகு இந்த வருடம் முழுமைக்கும் ஓரளவு நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. உங்களுக்கு அஷ்டம சனி இப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறது. 29/3/2025 முதல் அஷ்டம சனி. ஆகவே அஷ்டம சனிக்கும் அந்த குரு பெயர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் மாத்திரம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. அதாவது 29/3/2025 முதல் 14/5/2025 வரை இந்த கிட்டத்தட்ட இந்த 1.5 மாதங்கள் மிகவும் ஆரோக்கியத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக ஆரோக்கிய குறைவுகள் வரும். மேலும் தொழில்துறையிலும் மாற்றங்கள், பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற காலகட்டத்திலே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து உங்களுடைய முன்னேற்றத்தை அவர் பார்த்து கொள்வார். சனியினால் ஏற்படக்கூடிய இடர்களையும் அவர் பார்த்து கொள்வார். ஆகவே அதன் பிறகு கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்து இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு, அதாவது சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் 2, 8ஆம் இடத்தில் இருந்த கேதுவும் ராகுவும் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசியிலே கேது வருகிறார், 7ஆம் இடத்திலே ராகு பகவான் வருகிறார். 2, 8ஆம் இடங்களை விட லக்னத்திலும் ராசியிலும் 7ஆம் இடத்திலும் கேது ராகு இருப்பது பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. ஆக இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுவதனால் மட்டுமே உங்களுக்கு தோஷங்கள் அதிகமாக இருக்கிறது. அது மார்ச் 29ஆம் தேதி முதல் மிக அதிகமான தோஷம், அஷ்டம் சனியுடைய தோஷம். ஆகவே அந்த நேரங்களிலே நீர்நிலைகளுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. மேலும் வெளியிடங்களில் உணவு அருந்துவதை, சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அல்லது வெளியில் இடங்களில் உணவருந்த வேண்டியிருந்தால் சுகாதாரம் இல்லாத இடங்களில் நிச்சயமாக நீங்கள் உணவு அருந்தக்கூடாது. அடுத்து இந்த வருடம் அஷ்டம சனி இருந்தாலும் அந்த அஷ்டம சனியில் கூட உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடுகிறது. அந்த குருவுடைய லாபஸ்தானத்தில் வருகின்ற அந்த காலமான 18/10/2025 வரை, அதாவது 14/5/2025 முதல் மே 14ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரை இருக்கின்ற ஐந்து மாத காலகட்டத்திலே திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் விரைவில் திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு 18/10/2025 முதல் குருபகவான் அதிசாரமாக 5/12/2025 வரை விரயஸ்தானத்துக்கு வருகிறார். அப்பொழுது தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், அது நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த காலகட்டத்திலே அதிசாரமாக குருபகவான் செல்கின்ற அந்த காலகட்டத்திலே அஷ்டம சனிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அஷ்டம சனியோட பாதிப்பு அப்பொழுது எதுவும் ஏற்படாது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. அஷ்டம சனியுடைய பாதிப்பு முதல் இரண்டு மாதங்கள், அதாவது அஷ்டம சனி ஆரம்பித்து அந்த 29/3/2025 முதல் 14/5/2025 வரை இருக்கின்ற அந்த கால 1.5 மாதம் மட்டுமே அதிகமான பாதிப்புகள் ஏற்படுமே தவிர மற்ற காலங்களில் இந்த அஷ்டம் சனியுடைய பாதிப்பு என்பது பெரிதாக இருக்காது. என்றால் குருடைய அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்து இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு சிரமங்கள் சிறிது ஏற்படத்தான் செய்யும். பண வசூல் வருவதில் தாமதம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக ஜீரண உறுப்புகளில் கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிகள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியாமல் தவிப்பார்கள். அவர்கள் விவசாயத்தை நீங்கள் என்ன விவசாயம் பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற அரசு நிறுவனங்களிடம் கேட்டு தெரிந்து அதை மட்டும் பயிரிட்டால் போதுமானது. விவசாயிகள் இந்த வருடம் போர் போடுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் போர் போட்டால் சமயத்திலே சரியான குடிநீர் கிடைக்காமல் விரைவில் குடிநீர் காய்ந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து மாணவர்கள் இந்த வருடம் மிகவும் சிரத்தையுடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறைந்து மறுபடியும் படிக்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு ஆளாவீர்கள். வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு பிரார்த்தனையின் மூலமாக, குலதெய்வ பிரார்த்தனையின் மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் குடும்பத்தில் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆனால் பெரிய பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏனென்றால் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இந்த வருடத்தில் இருப்பதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆனால் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். பொதுவாக 1.5 மாதங்கள் மிக அதிகமான கருத்து வேற்றுமையில் இருந்து மே மாதத்திற்கு பிறகு கருத்து வேற்றுமைகள் விலகி நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த வருடம் இடமாற்றங்களின் மூலமாக வேலை தேவையில்லாத இடத்துல வேலை செய்வதற்குரிய சூழ்நிலைகள் உருவாகும். வேலைப்பளுவும் மிகவும் அதிகமாக இருக்கும். அதற்கு பரிகாரமாக குலதெய்வ பிரார்த்தனை செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக அவசியம் பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். முக்கியமாக ஆஞ்சநேயர் வழிபாடு அவர்களுக்கு மிக மிக முக்கியமானது. அதனால் அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு எந்த அளவுக்கு செய்கிறார்களோ அந்த அளவுக்கு விரைவில் குழந்தை பாக்கியத்தை பெற்று அந்த குழந்தைகளும் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த கருவும் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு குருபலம் ஏற்படக்கூடிய காலங்கள், அதாவது குருவினால் நன்மை ஏற்படக்கூடிய காலங்கள் என்று பார்த்தால் 14/5/2025 முதல் 18/10/2025 வரை. அதன் பிறகு மீண்டும் 5/12/2025 முதல் 31/12/2025 வரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருபலம் வருகிறது. அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எதிர்பாராமல் அவர்களாகவே வந்து திருமணத்தை நடத்தி கொடுப்பார்கள். அடுத்து இந்த குரு லாபஸ்தானத்தில் வருவதனால் தெய்வ பிரார்த்தனைகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், அதில் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அடுத்து இந்த வருட 18/10/2025 முதல் 5/12/2025 வரை அஷ்டம சனியில் இருக்கின்ற சனி பகவானுக்கும் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அஷ்டம சனியை பற்றி குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது 14/5/2025க்கு பிறகு கவலைப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. இந்த வருடம் சிம்மராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சிம்மராசியிலே பிறந்தவர்கள் உங்களுக்கு அஷ்டம் சனி ஆரம்பித்து நடப்பதாக இருப்பதனால் அவசியம் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானையும் நல நாராயண பெருமாளையும் வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு வணங்கிவிட்டு வந்தால் சனி பகவானுடைய அந்த தோஷங்கள் விலகி நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே மார்ச் 29ஆம் தேதி முதல் பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைத்து விட்டு வாருங்கள். அதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் விலகி தெய்வ அருளினால் நீங்கள் சகல விதத்திலும் நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த அஷ்டம சனியிலிருந்து பாதிப்பு விலகுவதற்காக நம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்திலே தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்று 2 பக்கம் ஒதுக்கியிருக்கிறோம். அதை தினசரி ஒரு முறை பாராயணம் செய்தால் போதுமானது. குறைந்தபட்சம் சனிக்கிழமை என்று அந்த மந்திரத்தை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது. எம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கம், சுபமுகூர்த்த நாட்கள் பஞ்சாங்கம், மேலும் புதிதாக ஒரு புத்தகம் சர்வமுகூர்த்த நாடி என்று போட்டிருக்கிறோம். அந்த சர்வமுகூர்த்த நாடி என்பது எந்த நேரத்தில் எவ்வாறு எதை செய்தால் நன்மைகள் கிடைக்கும், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் போட்டிருக்கிறோம். அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி உறுதி. இவ்வாறாக 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.